Hi friends, Bajaj app பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரன் ஆகி க்ளோஸ் ஆயிடுச்சு. பஜாஜ் ஆப் பார்த்தீங்கன்னா மந்த்லியில் டெய்லியில் சேர்த்து செவன் ஃபிஃப்டி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் நைன் ஹண்ட்ரட் வந்திருக்கும். ஓகேவா? நைன் ஹண்ட்ரட் வந்திருக்கும். அதில் ஒன் ஃபிஃப்டி தான் ப்ராஃபிட். அதோடு முடிஞ்சு போச்சு. இது வந்து வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடியே நாங்கள் எங்கள் குரூப்பில் எல்லாருமே சொல்லியிருக்கோம். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னுமே லிங்க்கு கொடுத்து கிட்டத்தட்ட நிறைய குரூப்ஸில் நிறைய டெலிகிராமில் இன்னும் லிங்க்கு கொடுத்து நிறைய பேரை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஓகேவா? அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒன்று ரெண்டு பேராவது கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். ஆக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா செகண்ட்லேயே சைக்கிள் கொடுத்துட்டாங்க. சைக்கிள் கொடுத்தோடனே டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கொடுத்தாங்க ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி. அப்போத்துலேருந்தே இந்த ஆப் வந்து முடிஞ்சு போச்சு. யாருமே வாங்க வேண்டாம், இந்த ஆப்பில் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். நிறைய பேர் இன்னும் பார்த்திங்கன்னா அவங்க ஏர்னிங்ஸ்க்காக மந்த்லி டெய்லி வாங்க வச்சு ஆக்டிவிட்டிலையும் இப்போ வந்து வாங்கணுன்னா ஓகேன்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த ஆக்டிவிட்டிலாம் வரவே வராது. Already twenty five days activity வாங்கியிருந்தவங்களுக்கு full and full loss. இப்போது ஒன் டே சைக்கிள் இன்றைக்கி வந்திருக்கு. இதையும் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் தான். எப்போ இனிமேல் வாங்குகிற எல்லாருக்குமே லாஸ் தான். இப்போ கூட நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா பஜாஜ் ஆப்பில் வேஸ்ட்டு. சரியா? திரும்பியும் பார்த்து பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கொஞ்சம் வந்து ஒரு ஆப்ஸ் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய சர்ச் பண்ணுங்கள், நிறைய சர்ச் பண்ணுங்கள். சேமாக வந்து கொஞ்சம் நிறைய வீடியோஸ் பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள், வெப்சைட்டில் சர்ச் பண்ணுங்கள். சும்மா ஒரே ஒரு பர்சன் சொல்கிறது அவங்க லிங்க் போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக அதில் ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க. இந்த ஆப் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி நைனாக தேர்ட்டியோ டேட் தெரில. இதுக்கு இப்போ ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே நான் ஓப்பனாக எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டேன், இதில் ரெஃபரல் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு. என்னோடய டீம்ஸில் இருக்கவங்க யாருமே ரெஃபரல் எடுக்கலை, க்ளோஸ்டுன்னு வீடியோ வரைக்கும் போட்டு சொல்லியாச்சு. இன்ன வரைக்கும் இதில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? தெரியாதவங்க நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவாது உஷாராகி உங்கள் அப்ளைன்ஸ்கிட்ட போய் கேளுங்க, யார் லிங்க் கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட. ஆல்ரெடி இது க்ளோஸ்டு தானே, எதுக்கு இந்த வீடியோ வந்து எதுக்கு வந்து லிங்க் கொடுக்குறீங்க அப்படின்னு கேளுங்க. ஆல்ரெடி மந்த்லி டெய்லி வந்ததுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சைக்கிள் வந்தது. எல்லா ஆப்லேயும் ஆக்டிவிட்டி வந்து செவன் டேஸ் வரைக்கும் தான் சைக்கிளே வரும். இதில் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சைக்கிள் வந்துச்சு. ஓகேவா? அப்படிங்கும்போது அன்னைக்கே இந்த ஆப் வந்து இனிமேல் செட் ஆகாது, யாருமே இன்வெஸ்ட் பண்ண மா பண்ண வேண்டாம்னு சொல்லியாச்சு. அதுலேயும் நிறைய பேர் நிறைய டெலகிராம்லலாம் நிறைய பேர் வாங்க வச்சுருக்கீங்க. சரியா? இப்போ என் குரூப்பில் நிறைய பேர் என்னோடய சேனல் பார்த்து ஜாயின்ட் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் எங்களை வாங்க சொன்னாங்க அப்படின்ட்டு. என் லிங்க்கில் ஜாயின்ட் ஆகலை, வேறு ஒருத்தவங்க லிங்க்கில் ஜாயின்ட் ஆகியிருக்காங்க, வாங்க சொல்லியிருக்காங்க. சேம் டைம் ஆக்டிவிட்டி மட்டும், அதாவது அந்த ஆக்டிவிட்டிலையும் அவங்களுக்கு லாஸ் தானே, அது அவங்களுக்கு தெரியும் தானே. டென் டேஸ்க்கு முன்னாடி எதுக்கு லிங்க் கொடுக்கணும், ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. கொஞ்சம் வந்து நீங்கள் ஒரு ஒருத்தவங்க கிட்ட லிங்க்கில் ஜாயின்ட் ஆகுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பேசிஸ்லாம் வெளியே என்ன நடக்குது அப்படின்னு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் லாஸ் தான் ஆவேன், எனக்கு வந்து நான் கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணுவேன், எதையுமே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னா ஓகே. நான் வந்து இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் வந்து இனிமேலாவது இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி அப்போவே சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு வந்தோடனே ஆக்டிவிட்டி வந்தோடனே டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சைக்கிளாக வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகே, நான் இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டேன். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.